வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஐரோப்பிய பாதுகாப்புக்கு நேரடி அச்சுறுத்தலாக இருக்கும் ஈரான், கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள G7 நாடுகள். G7 நாடுகளின் தலைவர்கள் குழு ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தை முன்னெடுப்பதற்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஈரான் தனது அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே என்று கூறுகிறது. உக்ரைனுக்கு எதிரான போருக்கு உதவும் வகையில் ரஷ்யாவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்பும் ஒப்பந்தத்தை ஈரானுக்கு அனுப்புவது குறித்தும் ஈரானுக்கு எச்சரித்த தலைவர்கள், அது நடந்தால் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளுடன் பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக கூறினர். உக்ரைனில் நடந்த சைபர் தாக்குதல்களை போர்க்குற்றங்கள் என ICC ஆய்வு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்குரைஞர்கள் உக்ரைனிய சிவிலியன் உள்கட்டமைப்பு மீதான ரஷ்ய சைபர் தாக்குதல்களை சாத்தியமான போர்க்குற்றங்களாக கருதி விசாரித்து வருவதாக வழக்கை நன்கு அறிந்த 4 ஆதாரங்களை மேற்கோளிட்டு ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. மின்சார மற்றும் நீர் விநியோகத்தை சீர்குலைப்பதன் மூலம் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் உள்கட்டமைப்பு மீதான தாக்குதல்கள், அவசர கால பதில் அளிப்பவர்களுக்கான இணைப்புகளை துண்டித்தல் அல்லது வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கைகளை அனுப்பும் மொபைல் டேட்டா சேவைகளை நாக் அவுட் செய்தல் போன்றவற்றை ஆய்வு செய்கிறது என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு நிபந்தனை, உடனடியாக போர் நிறுத்தப்படும், புட்டின் உறுதி. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வெள்ளிக்கிழமை அறிவித்த போர் நிறுத்த நிபந்தனைகளை அபத்தமானது என்று உக்ரைன் நிராகரித்தது. புட்டின் ஒரு உரையில், உக்ரைன் தனது நேட்டோ அபிலாஷைகளை கைவிட்டு மொஸ்கோவால் உரிமை கோரப்படும் 4 மாகாணங்களை முழுவதுமாக ஒப்படைக்க ஒப்புக்கொண்டால் மட்டுமே ரஷ்யா உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்றார். உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகம் அவரது வார்த்தைகளை சர்வதேச சமூகத்தை தவறாக வழிநடத்துவதை நோக்கமாக கொண்ட சூழ்ச்சி அறிக்கைகள் மற்றும் ஒரு நியாயமான சமாதானத்தை அடைவதற்கான ராஜதந்திர முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் என விவரித்தது. ஐரோப்பிய முடிவுகள், அரசியல் நெருக்கடியில் ஐரிஷ் பிரதமர். அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளால் 4 இடைத்தேர்தல்களை நடத்துவது ஆபத்தில் இருப்பதா அல்லது முன்கூட்டியே பொதுத் தேர்தலுக்கு நேரடியாக செல்வதா என்ற குழப்பத்தை எதிர்கொண்டுள்ளார். முன்கூட்டியே தேர்தலை நடத்த திட்டமிடவில்லை என்று ஹாரிஸ் கூறியுள்ளார். தனது கூட்டணி கட்சிகளுடன் இடைத்தேர்தலை எவ்வாறு அணுகுவது என்பது குறித்து இதுவரை விவாதிக்கவில்லை என்று ஹாரிஸ் தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட வேலைகள் தொடர்பில் விரைவில் ஒப்பந்தம், மக்ரோன் நம்பிக்கை. அடுத்த ஐரோப்பிய ஆணையத்திற்கான உயர்மட்ட வேலைகள் குறித்த முடிவுகள் அடுத்த வாரம் முடிவு செய்யப்படும் என்று நம்புவதாக பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் திங்களன்று முறைசாரா உச்சி மாநாட்டில் சந்திக்கிறார்கள்.
அங்கு அவர்கள் ஜூன் 28 தொடக்கம் 29 அன்று நடைபெறும் ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களின் உச்சி மாநாடுகளின் தலைவர் மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களுக்கான உயர் பிரதிநிதி உட்பட வேலைகள் பற்றி விவாதிப்பார்கள். உக்ரைன் மால்டோவாவுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தை ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல். ஐரோப்பிய ஒன்றிய தூதர்கள் உக்ரைன் மற்றும் மால்டோவாவுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை முறையாக தொடங்க ஒப்புக்கொண்டனர். பெல்ஜிய ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் இது ஜூன் 25 அன்று நடைபெறும் அரசுகளுக்கு இடையேயான மாநாடுகளில் நடைபெறும் என கூறினார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் 6 மாத சுழலும் தலைமை பதவியை பெல்ஜியம் வகிக்கிறது. இந்நிலையில் அடுத்த வெள்ளிக்கிழமை கூடும் நிதி மற்றும் பொருளாதார அமைச்சர்களின் மூலம் அதிகாரப்பூர்வமாக முடிவு எடுக்கப்பட வேண்டும் என சமூக ஊடக இடுகை எக்ஸில் தெரிவித்துள்ளது. இத்தாலிய பாராளுமன்றத்தில் எம்பிகளிடையே கைகலப்பு, ஒருவர் படுகாயம். இத்தாலி பாராளுமன்ற கீழ் சபையில் இத்தாலியில் உள்ள பிராந்தியங்களுக்கு அதிக சுயாட்சி அளிக்கும் பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனியின் ஆளும் வலதுசாரி கூட்டமைப்பு கொண்டு வந்த இந்த மசோதாவை எதிர்க்கட்சியான 5 ஸ்டார் இயக்கம் கடுமையாக எதிர்த்தது. மொஸ்கோவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பாராளுமன்றத்தில் 5 ஸ்டார் இயக்க எம்பி லியோனார்டோ டோனோ பிராந்திய விவகாரங்கள் துறை அமைச்சர் ராபர்டோ கால்டெட்ரோலி அமைந்திருக்கும் இடத்துக்கு நடந்து சென்று அவரது முகத்தில் இத்தாலிய கொடியை வீசினார். இந்த சம்பவத்தை அடுத்து அந்த மசோதா நிறைவேற்றப்படாமல் நிலுவையில் உள்ளது. அகதிகள் நல சட்ட மீறல், ஹங்கேரிக்கு 200 மில்லியன் யூரோ அபராதம். அகதிகளை கையாள்வதற்கு ஐரோப்பிய யூனியன் உருவாக்கியுள்ள விதிமுறைகளை மீறிய குற்றத்துக்காக ஹங்கேரிக்கு ஐரோப்பிய நீதிமன்றம் 200 மில்லியன் யூரோ அபராதம் விதித்துள்ளது. மேலும் அந்த அபராதத்தை கட்ட தவறும் ஒவ்வொரு நாளும் கூடுதலாக 1 மில்லியன் யூரோ செலுத்த வேண்டும் என்றும் ஹங்கேரிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அகதிகள் குடியேற்றத்துக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை கொண்ட பிரதமர் அர்பன் தலைமையிலான ஹங்கேரி அரசு அகதிகளை கடுமையாக நடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.